நீ தான் கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும், நீங்க தான் புறப்பட்டு போகணும். எல்லாம் ஊழியக்காரர்கள் தான். உங்களிடத்துல கர்த்தருடைய கரம் இந்த மாதத்துல வெளிப்படும். கர்த்தருடைய கரம் உங்கள் தேவைகளை சந்திக்க, உங்களை பாதுகாக்கும், அற்புதமாய் நடத்தும். You shall be known even the hand of God. கடவுளுடைய கரத்தை நீங்க பார்க்க போறீங்க. அவருடைய கரம் உங்க வீட்டு மேல அசைவாட போகுது, தேவைகளை சந்திக்க போகுது, உங்களை அற்புதமாய் பாதுகாக்கும். எல்லா விபத்துக்கும் ஆபத்துக்கும் தீமைக்கும் கர்த்தருடைய கரம் உங்களை விலக்கி. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரம் 66. Book of Isaiah chapter 66 verse 12, 13, 14, 12 onwards. 12லிருந்து நாம் வாசிக்கலாம்.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் சமாதானத்தை ஒரு நதியைப் போலவும் ஜாதிகளின் மகிமையை புரண்டு ஓடுகிற ஆற்றைப் போலவும்
இதோ நான் சமாதானத்தை ஒரு நதியைப் போலவும், ஜாதிகளின் மகிமையை புரண்டு ஓடுகிற ஆற்றைப் போலவும் அவளிடமாக பாயும்படி செய்கிறேன்.
அவளிடமாக எருசலேம் வசமாக பாயும்படி செய்கிறேன்.
அப்பொழுது நீங்கள் முளைப்பால் குடிப்பீர்கள்,
அப்பொழுது நீங்கள் முளைப்பால் குடிப்பீர்கள், இடுப்பில் வைத்து சுமக்கப்படுவீர்கள், முழங்காலில் வைத்து தாலாட்டப்படுவீர்கள்.
இடுப்பில் வைத்து சுமக்கப்படுவீர்கள், முழங்காலில் வைத்து தாலாட்டப்படுவீர்கள்.
English. For thus says the Lord, behold, I will extend peace to her like a river, and the glory of the Gentiles like a flowing stream. Then you shall feed. On her side shall you be carried, and be dandled on her knees. Okay, and be dandled on her knees. சரி, நான் அடிக்கடிக்கு உங்களுக்கு சொல்லுகிற ஒரு சத்தியம், அவரை அப்பான்னு கூப்பிடலாம், மெய்யா அவர் நமக்கு அப்பா தான். அவர் அம்மான்னு கூப்பிடலாம், அவர் நமக்கு அம்மா தான். அவரை ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம், நமக்கு அவர் கற்றுக் கொடுத்தார், நீங்கள் எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கேன்னு அவரே சொல்கிறார். அவரை டாக்டர்னு கூப்பிடலாம், மெய்யாகவே நமக்கு பரம வைத்தியர் அவர். இன்னும் அவர் மீட்பர், ரட்சகர் எல்லாம் சொல்லலாம். யெகோவா ஈரே, யெகோவா நிசி. ஒரு மனிதன் தன் பிள்ளையை தோள் மேலே சுமக்கிறவனமா நீ கடந்து வந்த பாதையெல்லாம் நானே தகப்பனா இருந்து உன்னை தோள் மேலே சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே என்று உபாகமம் 1:31 நான் தான் உனக்கு அப்பா என்று சொல்கிறார். As a man carries his son on his shoulders, so I have carried all the way that you gone through. For you have seen it, says the Lord. Hallelujah. Book of Deuteronomy, first chapter, verse 31. அவர் அப்பான்னு தான் ரொம்ப அதிகமாக அப்பான்னு தான் சொல்லுவார். இந்த ஒரு 2-3 இடத்துல அவர் அம்மாவா காண்பிக்கிறார் நமக்கு. ஹல்லேலூயா. அந்த பகுதி வந்து இங்கே தான், ஒருவனை ஒரு தாய் தேற்றுகிறது போல நான் உங்களை தேற்றுவேன் சொன்ன. ஒருவனை தாய் தேற்றுவது போல நான் உங்களை, நானே உனக்கு தாய் அப்படின்னு சொல்லுவார்.
ஹல்லேலூயா. இங்க 12ஆம் வசனத்துல எருசலேம் தாய்ன்ற மாதிரி சொல்றாரு. அடுத்த 13ஆம் வசனத்துல நானே உனக்கு தாய் அப்படின்னு சொல்றார். ஹல்லேலூயா. சரி, அந்த தாய் என்ன பண்ணுவாங்கன்னா, முக்கிய முக்கிய முழுக்கமா இந்திய தேச தாய் எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி தான் நான் உங்களுக்கு நடத்துவேன்றார். அதுக்கு முன்னாடி பாருங்க அந்த ஃபர்ஸ்ட் லைன்,
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
இது கர்த்தரே சொல்றாருங்க. உனக்கு இந்த மாதத்துக்கு சொல்றார்.
ஆமென், ஆமென்.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ
இதோ நான் சமாதானத்தை ஒரு நதியைப் போல
நான் சமாதானத்தை அனுப்புறேன். அது சாதாரண சமாதானம் அல்ல, ஒரு நதியை போல, ஒரு நதியை போல நீ நினைச்சு கூட பார்க்க மாட்ட, அவ்வளவு சமாதானத்தை அனுப்புவேன் என்று சொல்லுகிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஒருத்தர் வீட்டுல பணம் இல்லைன்னு ஏன் சமாதானம் இருக்குமா? கேட்டாங்களா? சாப்பாடு இல்லை, சமாதானம் இருக்குமா? சுகம் இல்லை, நோயா இருக்காங்க, சமாதானம் இருக்குமா? அப்ப சமாதானத்தை அனுப்புறேன்னா என்ன அர்த்தம்? நோய் போகும், பண பிரச்சனை போகும், தொல்லை போகும், கஷ்டம் போகும், எல்லாம் துக்கம் எல்லாம் போயிடும்.
ஆமென், ஆமென், ஆமென்.
அவ்வளவு சமாதானத்தை அனுப்புறேன்னு சொல்றாங்க.
ஆமென்.
அதுவும் எப்படியா பாருங்க, கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் சமாதானத்தை ஒரு நதியை போல அனுப்புகிறேன்னு சொல்றார்.
ஒரு நதியை போலவும்.
English, for thus says the Lord, behold, I will extend peace to her like a river. I will extend peace to her like a river. The peace of God going to come to your house, even to your life like a river. உன் வாழ்க்கையை தேடி, உன் வீட்டை தேடி இந்த மாதத்துல தேவ சமாதானம் வருகிறது. ஒரு நதியை போல, ஒரு நதியை போல வருகிறது.
ஆமென்,
ஹல்லேலூயா. எடுத்தவனே சமாதானத்தை பத்தி பேசுறார். ரொம்ப நல்லா இருக்குது. நமக்கு சமாதானம் தான் வேணும், கேட்டாங்களா?
ஆமென்.
அது இருந்தா எல்லாம் கிடைக்கும். அடுத்து பாருங்க,
ஜாதிகளின் மகிமையை புரண்டு ஓடுகிற ஆற்றை போலவும்
ஜாதிகளின் மகிமையை என்னங்க, உன்னை தேடி புரண்டு வருகிற, அப்படி படிங்க, ஜாதிகளின் மகிமையை புரண்டு ஓடுகிற ஆற்றை போலவும்
அவளிடமாக பாயும்படி செய்யும்.
அவளிடமாக. உங்களை தான் வச்சுங்க, நீங்க தான் சபை, நீங்க தான் ஜெருசலேம், எல்லாம் நீங்க தான். உங்களிடமா அப்படியே பாய்ந்து வரும்படி செய்வாராம். இல்லை எருசலேம் சொன்னா கூட சர்ச்சு தான். ஓகே, அப்ப சபையினிடமாய் ஜாதிகளின் மகிமையை ஓடுகிற ஆற்றை போல அவளிடமாய் பாயும்படி செய்கிறேன். இங்கிலீஷை பாருங்க, அந்த glory of the Gentiles like a flowing stream. What is the glory of the Gentiles? இங்க சொல்றாரு, புறஜாதிகளுடைய மகிமைகளா, ஜாதிகளின் மகிமை.
மகிமை.
அங்க ஜென்டைல்ங்குது, ஜென்டைல்னா புறஜாதிகள். புறஜாதியுடைய மகிமையை சர்ச்சில் அனுப்புவேன், உங்களுக்கு அனுப்புவேன் அப்படின்னு சொல்றேன். என்ன அப்படின்னா, NIV பார்க்கலாம். NIV சமாதானத்தை பத்தி எனக்கு தெரியுது. இது என்ன?
For this is what the Lord says, I will extend peace to her like a river. Wealth of the nations like a flooding stream. உன்னை நோக்கி வெல்த் தான் ஜாதிகளுடைய மகிமைனாக்கா ஜனங்களுடைய சொத்து சுதந்திரம் அவங்க வச்சிருக்கிற எல்லா பணமும் உன்னை நோக்கி வருதான். எப்படி வருதான்? அதுவும் வெல்த்து, வெல்த்னா ஆஸ்தி. ஆஸ்தி எப்படி வரும்னா ஒரு பெரிய நதியை போல புரண்டு வரப்போகுதான்.
ஆமென். ஆமென்.
சமாதானமும் இந்த நாட்கள்ல புரண்டு வரும். எல்லா ஜாதிகளுடைய எவனோ சேர்த்து வச்ச பணம் உனக்கு வரப்போகுது.
ஆமென். ஆமென். ஆமென்.
கர்த்தர் உனக்கு தரப்போகிறார்.
ஆமென். ஹalleluya. ஹalleluya. ஹalleluya.
சொத்துக்கள் எல்லாம் அது ஆஸ்தி எல்லாம் அப்படி வருதான். அதான் மகிமை அங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா.
ஆமென்.
அப்ப கர்த்தர் ரெண்டுத்தையும் கொடுக்கிறார், பணத்தையும் கொடுக்கிறாரு, என்னங்க சமாதானத்தை தரார். ஓகே, இப்ப பேக் டு பெவிலியன்.
அப்பொழுது நீங்கள் முளைப்பால் குடிப்பீர்கள்.
அப்போது நீங்கள் முளைப்பால் குடிப்பீர்கள். அவர் ஒரு தாயா ஆயிடுறார். You will feed by his breast. அவருடைய முளைப்பாலை நீங்கள் குடிப்பீர்கள். கேட்டாங்களா? இங்கிலீஷ் எப்படி இருக்குமா? Then you shall feed. So you shall feed. கேட்டாங்களா? அப்படி இருக்குது. நீங்க நான் டிரான்ஸ்லேஷன்லாம் இன்னைக்கு நிறைய படிச்சிருந்தேன். அது அப்படியே இருக்குதான். பிரஸ்ட் ஃபீடிங் தான். You will chuck அப்படின்னு கூட இருக்குது. என்னங்க, சுப்பி குடிப்பீங்க அப்படின்னு தான் சொல்லுது. கேட்டாங்களா? எங்க ஏன்னா இந்த சுப்பி குடிப்பீங்கன்றது வந்து 11ஆம் வசனத்துல வருது. நீங்க அதெல்லாம் இப்ப நான் எடுக்க முடியாது, நீங்க வீட்டுல போய் படிச்சுங்க. அதுக்கு மேல 12 இருக்குதான், அதுக்கு மேல வந்து சுப்பி குடிப்பீர்கள்னு வரும். ரைட். இப்போ நீங்க பாத்தீங்கன்னாக்கா கருத்து சொன்னா என்னது, முளைப்பாலை குடிப்பீர்கள்.
இடுப்பில் வைத்து சுமக்கப்படுவீர்கள்.
ஒரு அம்மா என்ன சொன்னாங்க, பால் கொடுக்குறாங்க, முளைப்பாலை குடிப்பீர்கள், இடுப்பில் வைத்து சுமக்கப்படுவீர்கள்.
சுமக்கப்படும்.
இங்கிலீஷ்ல சொல்லுது, on her sides, on her sides you shall you be carried, not shoulder, on her sides, இடுப்பில். இன்னொரு டிரான்ஸ்லேஷன் டைரக்டா சொல்லுது, you will be carried in her hip. ஹிப்னா என்னங்க, இடுப்பு. இடுப்புல வச்சு நீங்க சுமக்கப்படுவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்கார் தாய்மாருங்க, நம்ம இந்திய தாய்மாருங்க தான். ரைட்டுங்களா? ஒரு சமயம் நார்த் இந்தியா கூட தூக்கி தோல் மேலே போட்டுக்கிறாங்க என்னன்னு தெரியாது. நம்ம சவுத் இந்தியாவில் இருக்கிற தாய்மாருங்க தான் இடுப்புல வச்சுன்னு குழந்தைய சுமப்பாங்க. ஆலேலூயா.
ஹalleluya.
எங்க அம்மா என்ன அப்படித்தான் தூக்கி வச்சிருந்தாங்க.
ஆமென்.
ஆலேலூயா.
ஹalleluya.
ஆனா ஃபாரின் அம்மாங்கெல்லாம் அப்படி தூக்குறாங்களா எனக்கு தெரியாது. இந்திய தாய்மாரி தான் கர்த்தர் சொல்றார், என் பால் குடிப்பீங்க, என் இடுப்புல வைத்து நீங்க சுமக்கப்படுவீர்கள் என்று சொல்லுகிறார். இடுப்புல வைத்து சுமக்கப்படுவீர்கள்.
முழங்காலில் வைத்து தாலாட்டப்படுவீர்கள்.
முழங்கால்ல போட்டுக்கின்னு கர்த்தர் என்ன பண்ணாராம், ஒரு அம்மா தாளாட்டுறது மாதிரி உன்னை தாளாட்டப்படுவீர்கள். ஸோ பைபிள் சொல்லுது, and you will be dandled on her knees, you will be dandled on her knees. So அப்படியே டேண்டில் ஆன் ஹர் நீஸ்னாக்கா ஸ்லைட்டாக சும்மா அப்படியே தூக்கி போடுற மாதிரி, காலில் இப்படி வச்சு இப்படி ஆட்டுற மாதிரி இப்படியெல்லாம் பண்ணுவாங்க பசங்க. ஸோ கர்த்தர் வந்து இன்னைக்கு ஒரு தாயாவே இருக்கிறார். ரைட்டாங்களா? இதை வந்து ஏதோ எருசலேம் உங்களுக்கு செய்யற மாதிரி இருக்கும். அடுத்த வசனம் டைரக்டா சொல்றாரு, நான் தான் உனக்கு தாய். அடுத்த வசனம்,
ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை நீங்கள் எருசலேமிலே.
ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நானே உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். ஆஹா, குழந்தை அழுதாக அந்த அம்மா உழப்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க நம்ம ஊர்ல. அழுகையை நிற்க வைக்கிறது நான் பண்ண சோ நாங்க எங்க ஒய்ஃபுடைய அம்மா இருப்பாங்க, பாவம் ரேச்சலு குட்டு என்ன அடி வாங்குவாங்க தெரியுமா? சோன்னு தப்பு தப்புன்னு சோன்னு அவங்க போயிட்டா கூட நாங்க கத்தின்னு போ சோன்னு எங்க ஒய்ஃபை கேலி பண்ண தப்பு தப்புன்னு தட்டுவாங்க. ஆனா நீங்க தூங்கிடுங்க. அந்த தப்புக்கு தான் அவ்வளோ இதுக்குது. இந்த தப்பெல்லாம் கர்த்தரு இந்த மாதத்துல உங்களுக்கு கொடுப்பாரு. உங்களை அழுகையெல்லாம் நிக்க வைப்பாரு, நல்ல ரெஸ்ட் கொடுப்பாரு, சமாதானத்தை கொடுப்பாரு. தாயை போல கர்த்தர் உங்களை தேற்றுவார். அவர் நமக்கு தாயா இருக்கும்போது என்ன குறை இருக்கும் சொல்லுங்க? குழந்தை கூட ஒரு தாய் இருந்தா என்ன குறை? எந்த குறையும் இருக்காது. ரைட்டாங்களா? நிச்சயமா தாயா கர்த்தர் உங்களோடு இருப்பார். எங்களுக்கு எல்லாருக்கும் அவர் தான் தாய். உங்களோடு தாயா இருந்து கர்த்தர் இந்த மாதம் அற்புதமாய் நடத்துவாராக, ஆச்சரியமாய் நடத்துவாராக. English. As one whom his mother comforts, so I will comfort you, and you shall be comforted in Jerusalem. As one his mother comforts, so I will comfort you, and you shall be comforted in Jerusalem. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். இந்த மாசம் தேறுதலின் மாசம். உங்களை அழுக எல்லாத்தையும் நிக்க வச்சு தேற்றுகிற ஒரு மாதமா இருக்கும். ஓகே, அடுத்த வசனம் இதோட முடிச்சிடலாம். 14ஆம் வசனம்.
நீங்கள் அதை காணும்போது
ஏதோ நீங்க பார்க்க போறீங்க, ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்தீங்க, ஏதோ ஒண்ணு கிடைக்கும்னு பார்த்திருந்தீங்க, அதை இந்த மாதத்துல காண போறீங்க. நீங்க காண போறீங்க. அதை காண போறீங்க. உங்க கண்ணு பார்க்க போகுது. நம்ம சபை கட்டடத்தை கூட நம்முடைய கண்ணு பார்க்கும். ரைட்டுங்களா? அதை காணும் பொழுது அதை
நீங்கள் அதை காணும்போது இருதயம்
உங்கள் இருதயம் மகிழ்ந்து உங்கள் எலும்புகள் பசும் புல்லை போல செழிக்கும்.
உங்கள் எலும்புகள் பசும் புல்லை போல செழிக்கும்.
கை தட்டுங்க.
ஆமென், ஆமென், ஆமென்.
நீங்க எதிர்பார்க்கிற அந்த எதிர்பார்த்தை நீங்க கண்ணால காண்பீர்கள்.
ஆமென்.
உங்கள் எலும்புகள்லாம் பசும் புல்லை போல செழிக்கும். ஏன்னா இதை தான் கர்த்தர் சொல்வார், நெடுநாளாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும்.
இலைகள்.
விரும்பினது வரும்போதோ, நீ எதிர்பார்த்தது கிடைக்கும் போதோ, அது ஜீவ விருட்சத்தை போல உன்னை புஷ்டியாக மாற்றும், பசும் புல்லை போல செழிப்பாக மாற்றும்.
ஹalleluya, ஹalleluya.
எதிர்பார்க்க எதிர்பார்ப்புகள் உனக்கு கிடைக்கும்.
ஆமென்.
நேற்று தினத்துல தங்கச்சி பிரஷலா வந்திருக்கேன். கை அப்படி நீட்டு பார்த்துங்க. பிரஷலா அவங்க ஹஸ்பண்ட் நேற்று தினத்துல வந்தாங்க. அவங்க ஒரு கடை திறக்கணும் அப்படின்னு சொல்லி எதுனா, அதுவும் எங்க தெரியுங்களா? கோர்ட் எதிர்க்க, அங்கெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி. யாரும் கடை கொடுக்குறோம் பட் 2 lakhs ஆகும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க அட்வான்ஸு. ஆனால் கர்த்தர் கிருபையில அவங்க சொன்னது, நான் நேற்று நான் தூங்கியிருந்தேன். தூங்கிட்டு இருந்து ஒரு 4 மணிக்கு தான் ஏஞ்சேன். அந்த டைமில் அவங்க வந்தாங்க. நல்ல வேளை எழுந்துட்டேன் நான். கண்டினியூஸாக தூக்கமே இல்லைங்க, இதுதான் உண்மை. ஏன்னா இன்னைக்காக நேற்று ராத்திரியே முழிச்சுன்னு சும்மா வந்து ஏன்னா தானம் பேசுறது இல்லை நான். சார் ப்ரிப்ரேஷன் ஏன்னா அது இருக்கும். அதே மாதிரி சனிக்கிழமெல்லாம் தூங்காதான் தான் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை குட் ஃப்ரைடேக்கு ஏங்க வியாழக்கிழமை அப்படி எல்லாம் வெள்ளி சனி ஞாயிறு வியாழன்லேருந்து சரியாக இருக்குது. ஓகே, அதுவும் திங்கக்கிழமை இன்னைக்கு வந்துச்சுங்களா, ரொம்ப இது. நேற்று கொஞ்சம் நல்லா தூங்கலாம்னு நினச்சாக்கா இல்லை. அலையிலூயா. சரி, it's a pleasure. கடவுளுடைய வார்த்தையை தியானித்து உட்கார்ந்து உங்களுக்காக ஜாம் பண்ணிட்டு வந்து கொடுக்குறது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. சரியா? அப்போ அதுக்கு தான் கர்த்தர் என்னை வச்சிருக்கார் இல்லைங்க? ஆமேன். சரி, அதுவும் ஒரு நோக்கம். அதான் ப்ரெஷராக அவங்க வந்தாங்க. வந்துட்டு சொன்னாங்க. அவங்க சொன்னது ஒரு கீ எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. கொடுத்தா இதை ப்ளஸ் பண்ணி கொடுங்க, ஏன்னா நேற்று காலையில் சர்வீஸில் நீங்கள் பேசுனீங்க, கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார், சிலருக்கு இன்னைக்கே செய்வார், சிலருக்கு ஒரு வாரத்தில் செய்வார், இல்லை 3 நாளில் செய்வார், இல்லை 3 மாதம் ஆகும் அப்படின்னு சொன்னீங்க. நாங்கள் விசுவாசத்தில் இது பண்ணோம், எங்களுக்கு இன்னைக்கே நடந்துச்சு அற்புதம். நாங்கள் ஆமாங்க, கர்த்தரை விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இன்னைக்கே கர்த்தர் உங்களுக்கும் செய்வார், ரைட்டுங்களா? நாளைக்கு செய்வார், ஒரு வாரத்தில் செய்வார், இந்த மாதத்துல செய்வார். விசுவாசிங்க, விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். அல்லேலூயா.
ஆமென்.
அநேகர் இதுதான். போன வாரம் நீங்க சொன்னீங்க இந்த வாரத்தில் நடந்துச்சு, போன வாரம் சொன்னீங்க 10 நாள்ல நடந்துச்சு, அப்படி இப்படின்ட்டு ரொம்ப பேர் சொல்லுவாங்க. ரொம்ப அது மெய்யா கர்த்தர் செய்கிறார், உங்க விசுவாசத்தை கனப்படுத்துகிறார். இன்றைக்கு கர்த்தர் சொல்றார், நீங்கள் அதை காணும் போது ஏதோ ஒன்று பார்க்க போறீங்க, அதை பார்த்தவொடனே என்ன ஆகுமா, உங்கள் இருதயம் மகிழ்ந்து உங்கள் எலும்பு செத்து போன எலும்பெல்லாம் பசும் புல்லை போல அது செழிக்க போகுது. மீண்டுமா நீங்க செழிப்புக்குள்ள போறீங்க, புஷ்டியாக போறீங்க, நோய்கள் நீங்க போகுது, சாபம் நீங்க போகுது.
அப்பொழுது
When you see this, your heart shall rejoice and your bone shall flourish like grass. When you see this, your heart shall rejoice and your bone shall flourish like grass. கவனிங்க, மோலின் வந்து எங்க பாப்பா எம்எஸ்சி நர்சிங், அதுக்கு நல்லா தெரியும். இன்னும் பிஎஸ்சி படிச்சிருக்கவங்க எல்லாம் இருப்பாங்க. இதோ நம்ம கௌதம் கூட தெரியும். ஒருத்தருக்கு என்ன நோவு இருக்குது அப்படின்னாக்கா பிளட்டை டெஸ்ட் பண்ணால் தெரிஞ்சிடும். கரெக்ட் தாங்களா? பிளட்டை டெஸ்ட் பண்ணால் அது சுகரா, பிபியா, இல்லை கொலஸ்ட்ரால் எவ்வளோ ஆகிட்டு இருக்குது, எல்லாம் வந்து எல்லாம் பிளட்டு தான், அதை ஈஸியாக தெரிஞ்சுக்கும். ஆனால் பிளட்டு எங்கேருந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதோடைய சோர்ஸே வந்து எலும்பு உள்ள இருக்கிற அந்த மூளையிலேருந்து தான். எதுங்க? எலும்பு உள்ள இருக்கிற அந்த மூளை இருக்குதுல்ல, அந்த பகுதியிலிருந்து தான் எது உண்டாகுது? பிளட் உண்டாகுது. கர்த்தர் பிளட்டை டீல் பண்றேன்னு சொல்லியா, அந்த எலும்புல இருக்கிற மூளையே நான் டீல் பண்றேன், நீ ரொம்ப ஏன்னா நல்லா ஃபிளரிஷ் ஆயிடுவீங்க, செழிப்பீங்க, புஷ்டி ஆயிடுவீங்க, மூளையே டீல் பண்றேன். சரி, and your bone shall flourish like grass. பசும் புல்ல போல செழிப்பியா, புல்லு எப்படி பச்சை பசேன்னு வருதோ அது மாதிரி உன் எலும்ப நான் நினமுள்ளதாக்குவேன், அதை சரியா பண்ணுவேன் அப்படின்னா. அப்போ உங்களுக்கு என்னன்னா நல்ல ரத்தம் வரும், கெட்ட ரத்தம்லாம் போயிடும், இயேசுவின் ரத்தம் வரும், நீங்க சுகமாயிடுவீங்க.
ஆமென், ஆமென், ஆமென்.
சுகத்தை பத்தியும் இந்த இடத்துல பேசுது. கர்த்தர் உன்னை சுகமாய் கர்த்தர் வைக்க போகிறார்.
ஹalleluya. ஆமென், ஆமென்.
சுகமாக்குற தேவன், ரைட்டுங்களா? அங்கதான் பிளட் உற்பத்தி ஆகுது. ஓகே, அடுத்த.
அப்பொழுது கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்தில்
அப்பொழுது கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்தில்
அவருடைய கரமும் அவருடைய சத்துருக்களிடத்தில் அவருடைய சினமும் அறியப்படும்.
அறியப்படும். அப்பொழுது கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்தில் அவருடைய கரமும், English then the hand of the Lord shall be known to his servants. The hand of the Lord shall be known to his servants. கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்தில் அவருடைய கரம். கர்த்தருடைய ஊழியக்காரன்னு நீங்க கரெக்டா கணக்கு போடுவீங்க. ரிச்சர்ட் பாஸ்டர் 1, யார சதீஷ் 2, லக்ஷ்மையா 3, கவிதா சிஸ்டர் இருக்கிறாங்களா என்னன்னு தெரில, அவங்களும் ஊழியம் அப்படின்ட்டு மெதுவான. இதெல்லாம் சும்மா. கர்த்தருடைய ஊழியக்காரனா இங்க இருக்கிறீங்க எல்லாம் தான் உங்களை தான் ராஜாக்களாக ஆசாரியர்களாக எல்லாரையும் கர்த்தர் தெரிந்திருக்காரு.
ராஜாக்கள் கூட்டம், ஆசாரிய கூட்டம், லேவியர் கூட்டம் நீங்க தான். எல்லாம் தான் நீங்க எல்லாம் தான் ஊழியம் செய்யணும்.
ஆமென்.
கொஞ்சம் நல்ல பொறுப்புங்க வந்து சபையில சிலருக்கு கிடைக்கும். அதனால அப்படி மற்றபடி ஓ நாங்கெல்லாம் ஊழியக்காரர்கள் இன்னும் இந்த புதிய ஏற்பாட்டில் லேவி கோத்திரமே பழைய ஏற்பாட்டிலேருந்து எடுத்துட்டார். எடுத்துட்டு எல்லாரையும் உன்னை லேவியனா மாத்திருக்கார்.
ஆமென்.
நீ தான் கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும், நீங்க தான் புறப்பட்டு போகணும்.
ஆமென்.
எல்லாம் ஊழியக்காரர்கள் தான். உங்களிடத்துல கர்த்தருடைய கரம் இந்த மாதத்துல வெளிப்படும். கர்த்தருடைய கரம் உங்கள் தேவைகளை சந்திக்கும், உங்களை பாதுகாக்கும், அற்புதமாய் நடத்தும். You shall be known even the hand of God. நான் கடவுளுடைய கரத்தை நீங்க பார்க்க போறீங்க.
ஆமென்.
அவருடைய கரம் உங்க வீட்டு மேல அசைவாட போகுது, தேவைகளை சந்திக்க போகுது, உங்களை அற்புதமாய் பாதுகாக்கும். எல்லா விபத்துக்கும் ஆபத்துக்கும் தீமைக்கும் கர்த்தருடைய கரம் உங்களை விலக்கி பாதுகாத்தும், அது தேவைகளை சந்திக்கும், அற்புதமாய் நடத்தும். ஓங்கிய புயம் உன் கூட இருக்குதுங்க, உன்னை பாதுகாக்கும்படி. அதான் சொல்லுது, the hand of the Lord shall be known to his servants. அவருடைய ஊழியக்காரங்கெல்லாம் கடவுளுடைய கரம் தங்களோடு இருக்கிறத அறிந்து கொள்வார்கள், அறிவார்கள். உங்களை பாதுகாக்கிறது கடவுளுடைய கரம்னு உங்களுக்கே தெரியும். இந்த மாதத்துல அப்படி கர்த்தர் நடத்துவார், அற்புதமா தேவைகளை சந்திப்பார், உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. இங்க தமிழ்ல தான் ரைம் மாதிரி இருக்குது. அப்பொழுது படிப்பா,
அப்பொழுது கர்த்தருடைய ஊழியக்காரர்களிடத்தில் அவருடைய கரம் அவருடைய சத்துருக்களிடத்தில் அவருடைய சினமும் அறியப்படும்.
அவருடைய கரமும் அவருடைய சத்துருக்களிடத்தில் அவருடைய சினமும் அறியப்படும். கரம் நமக்கா, விரோதிக்கு சினம்.
சினம். ஆமென்.
கரம் உன்னை பாதுகாக்கிற கரம் உனக்கா, உன் விரோதிக்கு சினம்.
ஆமென். சினம்.
சினம்னா கடவுளுடைய கோபம். கோபம் உனக்கு வராது, அவங்கிட்ட போகும், அவனை போய் பொழந்து கட்டிடும். கோபம் உன் மேல இல்ல, உன் விரோதி மேல கோபம் கொள்கிறார் கர்த்தர். கர்த்தருடைய கோபத்தை பத்தி பேசுறது இல்ல பாஸ்டர் ரிச்சர்ட் பேசுறேன்னு. கர்த்தருடைய கோபம் உன் விரோதிக்கு,
ஆமென்.
கர்த்தருடைய கோபம் உன் விரோதிக்கு, உனக்கு இல்ல. கர்த்தர் உனக்கு என்ன விரோதியா? உங்க அப்பா அவர் இன்னைக்கு அம்மான்றார்.
ஆமென்.
அம்மா விரோதியா போட்டு இப்படி பிடிச்சி கழுத்தை பிடிச்சி குழந்தைய அமுத்தினா இருப்பாங்க டெய்லி. இல்லைங்க. கர்த்தருடைய சினம் அவங்களுக்கு. சினம், சினம் சொன்னா கோபம். தமிழ் வார்த்தைலாம் கத்துக்கிறீங்க பார்த்தா. சினம்னா நாங்க கோபம். கேட்டாங்களா? கோபம் அவங்களுக்கு, கரம் உங்களுக்கு. சொல்லுங்க பக்கத்துல இருக்கிறவங்கள, கரம் எனக்கு, கோபம் அவங்களுக்குன்னு சொல்லுங்க.
கரம் எனக்கு கோபம்
எனக்கு கோபம் விரோதிக்கு. சதீஷ், கரம் எனக்கு, கோபம் விரோதிக்கு.
நம்முடைய விரோதி.
ரைட்டுங்களா? ஹல்லேலூயா. இங்கிலீஷ் அப்புறம் லாஸ்டா முடிச்சிடலாம். The hand of the Lord படிப்பான்.
The hand of the Lord shall be known to his servants, and his indignation or fury or angry to his enemies. The anger of God will be to the enemies. So, கர்த்தருடைய கோபாக்கினை அவங்களுக்கு போகும், உங்களுக்கு கோபாக்கினை இல்லை. ஏன்னா கிறிஸ்துவின் ரத்தத்தினால மீட்கப்பட்டவர்கள் நீங்க. கோபாக்கினைக்கு கர்த்தர் உங்களை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். God bless you. ஒரு சின்ன ஒரு ப்ரேயரு இந்த நாளில் ரெவரண்ட் பாஸ்டர்.